எங்க அண்ணனை மாதிரி ஒரு கஞ்ச பிசு நிறைய பார்க்கவே முடியாது. ஒரு ஃபேண்ட் சட்டை எடுத்து தரானா இப்படியே நம்மளை வாழ்க்கை பூரா டவுசரோடையே உட்கார வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருப்பான் போல. டேய் கண்ணா, எங்கடா போயிட்டு வர? காலைல இருந்து ஆளையே காணா. அண்ணே அண்ணே எனக்கு செருப்பு வாங்கி கொடுச்சு, அதான் வாங்கிட்டு வரேன். என்னது? டேய், அந்த ஆள்கிட்ட நான் பத்து வருஷமா பேண்ட் சட்டை கேட்டுக்கிட்டு இருக்கேன், வாங்கி தரவே இல்லை. ஆனா நீ மூணு வருஷமா தான் செருப்பு கேட்டுக்கிட்டு இருக்க, அதுங்களாட்டி அந்த ஆள் உனக்கு வாங்கி கொடுத்துட்டாரா? என்னால இதை ஏத்துக்கவே முடியாதுடா, ஏத்துக்கவே முடியாது. அண்ணே நான் சொல்றதை முத முழுசா கேளுனே, கோவப்படாதனே. டேய் நிப்பாட்ரா, செருப்பு வாங்கின திமிரில் பேசாதடா. நான் இப்பயே போய் இதுக்கான நியாயத்தை கேட்காம விட மாட்டேன். நான் போய் இப்பயே கேட்கறேன்டா. அண்ணே அண்ணே முழுசா கேட்டுட்டு போனேன், நீ சாட்டுக்கு போய் ஏதாவது பிரச்சனை பண்ணாதனே. டேய் எனக்கு கோவம்னு வராது, வந்துச்சுன்னா நான் வேற மாதிரியான ஆளா மாறிடுவேன். இருடா அந்த ஆளை போய் பேசிக்கிறேன்.
ஏங்க வர வர உங்க கஞ்சத்தனத்துக்கு அளவே இல்லாம போய்கிட்டு இருக்குங்க. உள்ள போய் உட்காந்தா ஃபேன் போடணும்னு இப்படி வெளியவே உட்கார வச்சிருக்கீங்க. ஏங்க வெயில்ல.
அட கூறுகட்ட கழுத, வெளியே தான் இவ்வளோ காத்தடிக்குதுல, உள்ள தேவையில்லாம ஃபேனை போட்டு எதுக்கு கரண்ட் பில் வந்து அதுக்கு நம்ம காசு கட்டணும்? வெளியே உட்காந்துக்கலாம், எவனாவது கஸ்டமர் இருந்தானா உள்ள போய்க்கலாம்.
உன்னையெல்லாம் உங்க அப்பன் பெத்தானா இல்ல செஞ்சானான்னு தெரியல.
தனா என்ன முணுமுணுப்பு?
ஒண்ணும் இல்லைங்க, உங்களை பத்தி பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அண்ணி
கதிரு, ஏன் கதிரு இவ்வளவு கோவமா வர்ற?
அண்ணி எங்க அண்ணன் செஞ்சது நியாயமான்னு கேளுங்க அண்ணி, கேளுங்க.
ஏன் கதிரு என்னாச்சு சொல்லு கதிரு சொல்லு. அவர் என்ன செஞ்சாரு?
அவரு என்ன செஞ்சாரா? அதை சொல்லவே வாய் கூசுது அண்ணி, வாய் கூசுது. பத்து வருஷமா பேண்ட் சட்டை கேட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வாங்கி தராம மூணு வருஷமா செருப்பு கேட்கறவனுக்கு செருப்பு வாங்கி கொடுத்துருக்காரு அண்ணி, செருப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. என்னால இதை தாங்கவே முடியல அண்ணி.
கதிரு அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை கதிரு, வாய்ப்பே இல்லை. இந்த ஆள் போய் வாங்கி தராருன்னு சொல்லியிருக்கியே, நீ எதுவும் கனவு கண்டிருப்ப கதிரு, கனவு கண்டிருப்ப.
இல்ல தம்பி செருப்போட வரதை நான் பார்த்தேன் அண்ணி, என் மனசே உடஞ்சு போச்சு. நீங்க இந்த நியாயத்தை அந்த ஆள்கிட்ட கேளுங்க அண்ணி, கேளுங்க.
இரு கதிரு இரு, பொறுமையாரு, நான் கேக்குறேன். ஏங்க கதிரு இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கான், நீங்க பேசாம வாய் முடிக்கிட்டு இருக்கீங்க, எதுவும் பதில் பேசுங்க.
தனோ என்ன சொல்றது தனோ, தம்பி சொல்றது உண்மைதான். நான் தம்பிக்கு செருப்பு வாங்கி கொடுத்தது உண்மைதான் தனோ, உண்மைதான் தனோ.
அட பாவி மனுஷா, ரெண்டு பேரும் ஓன் தம்பிக்கு தானையா? ஏன் அப்படி ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல பிஸ்கட் வைக்கிற?
தனோ தப்பா பேசாத. பிஸ்கட் விற்கிற வேலைக்கு நான் எதுக்கு ஒரு கல்ல பிஸ்கட் வைக்கிறேன்? ரெண்டு கல்லுமே சுண்ணாம்பு தான் வைப்பேன். ஏன்னா சுண்ணாம்பு தான் சும்மா கிடைக்கும். அண்ணி
ஏக்கண்ணா உனக்கு கூட உன் சின்ன அண்ணன் மேல பாசம் இல்லாம போச்சா? அவர் செருப்பு வாங்கி கொடுத்தா நீ என்ன சொல்லிருக்கணும்? அண்ணன் பத்து வருஷமா பேண்ட் சட்டை கேக்குதுனே, அண்ணனுக்கு முத வாங்கி கொடு, எனக்கு அப்புறமேல் செருப்பு வாங்கிக்கலாம்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? ச்சே, இப்படி சுயநலவாதி ஆயிட்டே கண்ணா. உன்னை நான் தானே வளர்த்தேன், நல்லா தானே வளர்த்தேன் உன்னையும்.
அண்ணி சின்ன அண்ணன் தான் நான் சொல்றதை கேட்காம வந்துருச்சு. நீங்களும் ஏன் நீ இப்படி பேசி என் மனசை காயப்படுத்துறீங்க? நடந்தது என்னன்னு முத தெரிஞ்சுக்குங்க அண்ணி, தெரிஞ்சுக்குங்க.
கதிரு இங்கிட்டு வாடா. டேய் என்னடா நடந்துச்சு சொல்லு.
அண்ணி பெரிய அண்ணன்ட்ட நான் செருப்பு கேட்டேன்ல.
ஆமாடா, நீ மூணு வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்க, நான் அந்த ஆள்கிட்ட பத்து வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்டா, இன்னும் வாங்கி தரல.
அண்ணி நீங்க பத்து வருஷமா செருப்பு கேட்டு வாங்கி தரல, எனக்கு மட்டும் மூணு வருஷத்துல எப்படி அண்ணி அவர் வாங்கி தருவாரு? நீங்க அதை யோசிக்கவே இல்லையா? யோசிக்காம என்ன இப்படி மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டீங்களே அண்ணி.
நான் அப்பயே நினைச்சேன்டா அந்த ஆள் ஏதாவது ஏடகுடமா தான் பண்ணியிருப்பாருன்னு. என்னடா நடந்துச்சு கண்ணா சொல்லு.
அண்ணி, அவர் எனக்கு ஒரே ஒரு செருப்பு தான் வாங்கி கொடுத்தாரு. அந்த செருப்பை நான் போட்டுட்டு எப்படி அண்ணி நடப்பேன்? ஒரு கால் சுடும், ஒரு கால் சுடாது, ஒரு கால் கீழே இருக்கும், ஒரு கால் மேலே இருக்கும். எப்படி அண்ணி நான் நடப்பேன்? எப்படி அண்ணி நான் வேலை பார்ப்பேன்?
என்னடா கண்ணா சொல்ற, ஒரு செருப்பா வாங்கி கொடுத்தாரு?
ஆமா அண்ணி, நானும் கேட்டேன், ஏன் அண்ணே ஒரு செருப்பு மட்டும் வாங்கி தரீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? மூணு வருஷமா தான்டா கேட்டுக்கிட்டு இருக்க, இவ்வளவு சீக்கிரமா ஒரு செருப்பு வாங்கி கொடுத்தேன்னு சந்தோஷப்படு, இன்னொரு செருப்பு இன்னொரு நாலு வருஷம் ஆகட்டும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாரு நீ அப்படின்னு சொல்றாரு.
ஐயோ கண்ணா, உன்னைய போய் தப்பா நினைச்சிட்டேனேடா, இனி மன்னிச்சிடுறா. நான் போய் இந்த அந்த ஆள்கிட்ட என்னன்னு கேக்குறேன்டா.
ஐயையோ, நானும் என் தம்பியை தப்பா நினைச்சு அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேனே, நினைச்சாலே எனக்கு அழுக வருது.
ஏங்க என்னங்க கண்ணனுக்கு ஒரு செருப்பை வாங்கி கொடுத்துருக்கீங்க, இதை போட்டுட்டு எப்படிங்க நடக்க முடியும்? ஏங்க இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குல்ல, இப்படி கல்லு மாதிரி உட்காந்துருக்கீங்க, ஏதாவது பேசுங்க.
நான் தம்பிக்கு மேல வச்சிருக்க பாசம் புரியாம நீங்க ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. என்னை என்ன பேச சொல்ற? இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் பாசம் நேசம் சொல்லிட்டே நம்மள்ட்ட வேலையை வாங்கிட்டே உட்காந்துருப்பான். அண்ணே பேசாட்டுக்கிறேனே, அண்ணன் காதுல விழுந்தா அண்ணே சங்கடப்பட போகுது.
ஏங்க நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கங்க, ஒரு செருப்பை போட்டு அவன் எப்படிங்க நடப்பான்? அதுக்கு நீங்க வாங்கி கொடுக்காம இருந்திருக்கலாம்.
தனம், வாழ்க்கையோட தத்துவம் புரியாம நீ பேசிட்டு இருக்க. வாழ்க்கையில எப்பயுமே ரெண்டு பக்கம் இருக்கு. அது மாதிரி தான் செருப்புலையும் ஒண்ணு இருந்தாதான் வாழ்க்கையோட ரெண்டு பக்கத்தையும் புரிஞ்சுக்க முடியும். ஒத்த செருப்பு போட்டா ஒரு காலில் குளிர்ச்சியும் ஒரு காலில் வெப்பமும் இருக்கும். அப்பதான் என் வாழ்க்கையோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்குவான். அதுக்காக தான் நான் ஒரு செருப்பு வாங்கி கொடுத்தேன் தனம், ஒரு செருப்பு வாங்கி கொடுத்தேன். என்னைய பத்தி புரிஞ்சுக்காம நீ சாட்டுக்கு ஏதேதோ பேசுறியே தனம்.
சரி, இந்த செருப்பை எவ்வளவு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்க?
தனம், நான் காலையில செருப்பு கடை பக்கத்து போயிருந்தேனா, அங்க அந்த ஆளு ஒரு ஜோடி புது செருப்புல ஒரு செருப்பு காணா போயிடுச்சான். ஒரு செருப்பு தான் இருக்குன்னு சொன்னாரு. அது வேஸ்ட்டுன்னு சொன்னாரு. எதுக்கு வேஸ்ட் ஆகணுமேன்னு சொல்லி நான் தான் அதை சும்மா எடுத்துட்டு வந்தேன் தனம், சும்மா எடுத்துட்டு வந்தேன். இதெல்லாம் யாருக்காக செஞ்சேன்? என் தம்பிக்காக செஞ்சேன். என் தம்பி நல்லா இருக்கணுங்காக செஞ்சேன்.
ஆனா நான் எத்தனையோ வேத்த பாத்திருக்கீங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஓசியில கிடைச்சா பெனாயில கூட குடிப்பாங்கன்னு. நீங்க விஷமா இருந்தா கூட குடிச்சிருவீங்க போல.
அண்ணி அப்படிலாம் பேசாதீங்க அண்ணி.
வேற எப்படிடா பேச சொல்ற, எப்படி பேச சொல்ற? கஞ்ச பிசினாரிய பாத்திருக்கேன், ஆனா காஞ்சி போன கஞ்ச பிசினாரி இங்க தான்டா பாத்திருக்கேன். அதுவும் என் புருஷனாவே வந்திருக்கு. ச்சே.
அண்ணி கோவப்படாதீங்க அண்ணி. நீங்க கோவப்படுறீங்கன்னு சொல்லி அந்த ஆள் இன்னமும் கஞ்ச பிசினாரி ஆயிட போறா அண்ணி. அதனால கொஞ்சம் அளவாவே பேசுங்க.
டேய், இதுக்கு மேல கஞ்ச பிசினாரி அந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்கடா. இருந்தாலும் இங்கேயே உட்காந்துருக்கட்டும், வாங்கடா நம்ம வீட்டுக்கு போலாம்.
இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சிக்கனமா இருந்தாலே பிடிக்க மாட்டேங்குது. காசை பார்த்தவொடனே அதை அப்பயே செலவு பண்ணணும். இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்ததுல நம்ம என்ன ஜாலியாவே பார்க்கலாம்.